Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் ஆவியானவர் பேசுகிறார். தாவீது தான் செயல்களிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமேன். கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிற வார்த்தை, தாவீது கர்த்தருக்கு பிரியமாய் எல்லா காரியத்திலும் புத்திமானாய் நடந்து கொண்டார் என்று சொல்கிறார். இந்த நாள்ல நம்மளும் நம்ம கர்த்தருக்கு ஏற்ற மாதிரி எல்லா காரியத்திலும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருப்போம், விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் இருப்போம், கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா நடப்போம். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை ஞானத்தோட கேட்டு நடக்கிறவர்களாய் இருப்போம். அப்படி நீங்க நடக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், யோசுவால ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆவியானவர் பேசுகிறார், இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானிப்பாயாக. அப்பொழுது உமது வழிகளெல்லாம் வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். எப்படி புத்திமானாய் நடந்து கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க. நியாயப்பிரமாண புத்தகம், வேதத்தை விட்டு நீங்க பிரியாதிருங்க. அந்த வேதத்துல போட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாயை விட்டு பிரியாது இருக்கணுங்க. அப்படியெல்லாம் நீங்க செய்ய கவனமா இருக்கணுங்க. கர்த்தரோட வார்த்தைக்கு விரோதமா யார் எந்த காரியம் சொன்னாலும் நீங்க யோசித்து ரொம்ப புத்தியாய் நடந்து கொள்ளணும். இவங்க எதுல பேச வர்றாங்க, நம்மளை எந்த இடத்துல சிக்குண்டு உழுக வைக்கிறாங்க, எந்த இடத்துல வஞ்சிக்க பாக்குறாங்க என்று சொல்லி நீங்க புத்திமானா நடந்து கொள்ளுங்க. நீங்க இதை எப்படி அறிந்து கொள்ளணும்னா, வேதத்தை நீங்க படிக்கும் போது ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார் என்று சொல்லுகிறார். அப்ப நீங்க செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாக்கிய பண்ணுவார். ஏன்னா நீங்க புத்திமானாய் நடக்கிறீங்கள, அதனால கர்த்தர் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாக்கிய பண்ணுகிறேன் என்று இந்த காலை வேளையில சொல்கிறார். ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட டாடி அப்பா, முதலாவது எங்களுக்கு தான் தகப்பனே ராஜா, எல்லா காரியத்திலும் நாங்கள் புத்திமானாய் நடந்து கொள்ள எங்களுக்கு அந்த கிருபையை ஊற்றுங்க தகப்பனே. இந்த காலை வேளையில தகப்பனே ராஜா, தாவீதுக்கு அருளிய நிச்சயமான கிருபையை எங்களுக்கும் இந்த காலை வேளையில கிருபையாய் நீங்க அருளி ஆசீர்வதிக்க போற கிருபைகளுக்காக உமக்கே சோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் சுவாமி ராஜா. பார்க்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் தகப்பனே, உம்மோட வார்த்தையில தியானிக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்க அவங்களுக்கு நல்ல ஞானத்தின் கிருபையை உண்டாக்கி தருவதற்காக உமக்கே நன்றிகளை செலுத்துகிறோம் டாடி. அப்பா, இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்த தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். நாங்கள் சிறுகணும், நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தகப்பனே ராஜா, இந்த துதி கன மகிமையெல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.